அடிப்பாவி, அப்ப நீ கேட்டு வச்சுட்ட. கேட்டு வச்சுட்டா என்னை ஏமாத்திருக்க, அப்படித்தானே? நல்ல பொண்டாட்டி நீ.
நான் நல்ல பொண்டாட்டி தான், அதனால தான் என் புருஷனுக்காக நான் பேசினேன். நீ தான் நல்ல புருஷன் இல்லை. பா போகலாம். ஓகேடா பாய், நாங்கள் வேலை முடிச்சுட்டு வரோம். இல்லைன்னா காலையில் பார்க்கலாம்.
ஓகே பாய். சரிடா பாய்.
பாய் பாய். அம்மே, எப்பவுமே நீங்க என் புருஷன்தான், போதுமா? இதையும் அதையும் குழப்பிக்காதீங்க, அவ்வளோதான் நான் சொல்வேன். நான் இதெல்லாம் சொல்றேன்னா ஒரு காரணம் இருக்கு. அது சென்னை வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சுப்பீங்க, புரியுதா?
நிஜமாக சொல்கிறேன், நீ ரொம்ப கஷ்டப்பட்டியா? ப்ளீஸ்.
அப்படிலாம் இல்லை அம்மே.
சரி, நான் உன்னை கேட்பேன், தப்பாக நினச்சிக்க மாட்டியே?
என்னம்மா கேளுங்க.
அந்த ஐஸ்கிரீம், அதுக்கப்புறம் நீ நம்மளை செல்ஃபி எடுத்த, கரெக்டா? ஐஸ்கிரீம், அந்த செல்ஃபி, அது ஏதோ உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கோடு வேர்டு தானே? உண்மையை சொல்லு.
அது வந்து ஆமாம், கோட்வேர்ட் தான்.
நான் தெரிஞ்சுக்கலாமா இல்லை அதையும் வந்து சென்னையில் தான் தெரிஞ்சுக்கணுமா, இல்லை நான் தெரிஞ்சுக்கவே கூடாதா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் சொல்வேன். உங்களுக்கு தான் தெரியும் எனக்கு ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும்ன்ட்டு. நாம் இருந்தப்போ தான் நம்ம ஸ்கூப்பில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம் இல்லையா? ஐ மீன் கப் ஐஸ், அப்படி பவுல் ஐஸ், அது மாதிரி அது மாதிரி தான் நீங்கள் வாங்கி தருவீங்க. ஆனால் இப்போலாம் நான் அப்படி சாப்பிட்றது இல்லை. மேக்ஸிமம் குச்சி ஐஸ் இல்லைன்னா கோன் ஐஸ் மட்டும் தான் சாப்பிடுவேன். மேக்ஸிமம் குச்சி ஐஸ் தான், ரேராக கோன் ஐஸ் சாப்பிடுவோம், அவ்வளோதான்.